நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய தெரிந்தெடுப்பு என்பதே. சிறு பிள்ளையாயிருந்த சாமுவேலை அவருடைய தாயாகிய அன்னாள் தேவாலயத்தில் ஒப்படைத்தாள். அங்கே ஆசாரியனாயிருந்த ஏலி மிகவும் வயது முதிர்ந்தவராயிருந்தார். சாமுவேல் தினமும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் அருகே தூங்குகிறவராயிருந்தார். 3 முறை கர்த்தர் சாமுவேலை பெயர் சொல்லி அழைத்தும் சாமுவேல் கர்த்தருடைய சத்தம் இதுதான் என்பதை உணராமல் ஆசாரியனாயிருந்த ஏலியினிடத்தில் போய், நீர் என்னை அழைத்தீரா என்று கேட்டார். அப்பொழுது கர்த்தர்தான் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்பதை ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். பிறகு கர்த்தர் சாமுவேலுடன் பேசினார். இதற்கு முன்பாக சாமுவேல் கர்த்தரையும் அவருடைய சத்தத்தையும் அறியாதவனாயிருந்தார். கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்கு அழைக்கும் போது அவர்களுடைய திறமை, ஞானம், தாலந்துகள் இவைகளை பார்த்து அழைக்கிறவர் அல்ல. இங்கே கர்த்தர் சாமுவேலை அழைக்கும் போது கூட தம்முடைய சித்தம், திட்டம் சாமுவேல் மூலமாக நடப்பிக்க வேண்டும் என்பதற்காகவே தெரிந்து கொண்டார். சாமுவேலும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மை உள்ளவனாக ஊழியத்தை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை அவருடைய ஊழியத்திற்கென்று அழைக்கும் போது நம்முடைய ஞானம், திறமை, பணவசதி இவைகளை பார்த்து நம்மை அழைக்கிறவர் அல்ல. தம்முடைய சித்தத்தின்படியே நம்மை அழைத்து தம்முடைய தீர்மானத்தின்படியே காரியங்களை நடப்பிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தரிடத்தில் நம்மை நாமே முழு மனதுடன் அவருடைய ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஊழியத்திற்கென்று எங்களை நீர் தெரிந்து கொண்டு உம்முடைய சித்தத்தை எங்களில் நிறைவேற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.